Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஜனாதிபதியின் யாழ்ப்பாண வருகைக்கு எதிராக கறுப்பு கொடி கட்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டடம் ஒன்றை திறந்து வைப்பதற்காக யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகம் மற்றும் மருத்துவ பீட வளாகத்தில் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் சுமார் 12,000 பணியாளர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாடு மற்றும் நீண்ட காலமாக தீர்த்து வைக்கப்படாத பிரச்சினைகள் பலவற்றை தீர்க்க கோரி நாடளாவிய ரீதியில் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நேரத்தில் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றை கோலாகலமாக திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி உள்ளிட்ட கல்வி அமைச்சு மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நடவடிக்கை கண்டித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எனது பெயர் தங்கராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர். எமது போராட்டமானது அனைத்து பல்கலைக்கழக தொழிற்சங்க சம்மேளனமும் கூட்டுக்குழுவும் இணைந்து இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களையும் பணி புறக்கணிப்பை 23 நாட்களாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டமானது இன்றைய சூழ்நிலையில யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே ஒரு பல்கலைக்கழக மானியான குழுவும் இவர்கள் அமைச்சு அதின் அதிகாரிகள் ஜனாதிபதி போன்றோர்களின் முன்னிலையில் இன்று யாழ் நகரில் வருகை தந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ஒரு துறையை பல யாழ் போதன வைத்தியசாலையில் திறந்து வைக்கிற நிலை உருவெடுத்திருக்கின்றது. இது உண்மையாக எமது பிரச்சனை 12,000 பேர் வாழ்வாதார பிரச்சனையில் இருக்கும் போதும், மாணவற்ற கல்வி செயற்படாமல் இருக்கும் போதும் இதை செவிமடுத்தாது எல்லோரும் வந்து இங்க மருத்துவ பீடத்தின் ஒரு துறையை திறந்து வைப்பது என்றது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த நிலையில நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு எதிர்ப்பை நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் அனைத்து பல்கலைக்கழக சம்மேளனத்தின்றையும் உயர்கல்வி கூட்டுக்குழுவின் ஒரு ஒப்பந்த மனுவை நாங்கள் ஜனாதிபதிக்கும் பல்கலைக்கழக மானியாளர் குழு தலைவருக்கும் அங்க வந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நாங்கள் ஒரு செய்தியை கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றோம். இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டிருந்தோம். அது கூட நிராகரிக்கப்பட்ட நிலையில நாங்கள் அதை வழங்கியிருக்கின்றோம். வேறு ஒரு தொடர்பாளர் மூலம் வழங்கியிருக்கின்றோம். ஆகவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்படியான செயற்பாடுகளுக்கு முழு ஒத்துழைப்பும் நல்கின்ற அதிகாரிகள் வளர்ந்து கொண்டு போகின்றார்கள், வளர்க்கப்படுகின்றார்கள். இன்னொன்றை சொல்ல விரும்புகின்றேன். இலங்கையில் உள்ள அனைத்து பல்கலைக்கழக 17 பல்கலைக்கழகங்களிலே பணிபுரியும் கல்விசாரா ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்காமல் எமது பல்கலைக்கழகத்தில் மாத்திரம் ஊதியத்தை வழங்கி எமது போராட்டத்தை பின்னடைவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்த நிலை வளரக்கூடாது. எமது போராட்டம் வெற்றியளிக்க வேண்டும். எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஜனாதிபதி என்ற முறையில அறிய தருகிறேன். என்கின்ற கூட்டுக்குழுவோ ஜாயிண்ட் கமிட்டியோ சம்மேளனமோ கூப்பிட்டு இந்த பேச்சுவார்த்தை மூலம் இந்த சம்பள முரண்பாட்டையும் சம்பளத்தையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.